Hi friends, welcome back. This is your Arul. சரி வாங்க நம்ம வீடியோக்குள்ள போவோம். நம்ம மல்லி சீரில் இன்னைக்கு என்னங்க காரசாரமாக போயிட்டு இருக்குன்னா ஒரு கூஸ் பம்ப்ஸான ஒரு விஷயம் போயிட்டு இருக்கேன். அப்படி என்னடா சொல்ற, என்ன நடந்துட்டு இருக்கு அப்படின்னு தானே கேட்குறீங்க. ஆமாங்க, நம்ம ராஜேஸ்வரி மல்லியை இவ்வளோ கேவலமாக நடத்துவாங்கன்னு நான் எதிர்பார்க்கலைங்க. அப்படி ஒரு விஷயம் தான் போயிட்டு இருக்கு. மல்லியோட தலைமுடியை பிடிச்சி இழுத்து அடிக்கிறாங்க. ஏன், எதுக்காக, எதனால் இப்படி நடந்துச்சு, ஏன் இப்படி பண்ணிட்டு இருக்காங்கன்ற விஷயத்தை பற்றி தான் பேச போகிறோம். சரி வாங்க வீடியோக்குள்ளே போவோம். என்னோட வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க, அப்போ தான் நான் என்ன மேட்டர் சொல்ல வரேன்றது உங்களுக்கு புரியும். ஓகேங்களா? சரி வாங்க, என்ன நடக்குன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம அரவிந்த் இருக்காரு பார்த்தீங்களா, அவங்களையும் மல்லியும் சேர்த்து வச்சு அவமானப்படுத்துகிற விதமாக நம்ம ராஜேஸ்வரி கட்டுக்கதையை கிளப்பி விடுறாங்க. அரவிந்த் இங்கே வர்றதுக்கு காரணமே நம்ம ராஜேஸ்வரி தாங்க. அப்படி இருக்கும்போது எப்படியா மல்லி பேரை கெடுக்கணும், நம்மளோட டாப்பிக்கை லைட்டாக மாற்றணுன்றதுனால அவங்க ஆல்ரெடி அந்த கேமராவில் மாட்டாங்களே, அந்த பிரச்சனையை மாற்றுறதுக்காக இவங்க போட்ட பிளான் தாங்க இது. அதே மாதிரி தான் அரவிந்த் வராரு. அவர்கிட்ட பேசிட்டு இருக்கப்போ, என்னடி ஆள் இல்லாத போது இவனை கூட்டு வீட்டில் உட்கார, நடு வீட்டில் உட்கார வச்சுட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு பேசிக்கிட்டே தலைமுட்டியை பிடிச்சி ஒரு ஆட்டு ஆட்டுறாங்க. இதை பார்த்தோன்னே அரவிந்த் ஐயோன்னு கதறாருங்க. அந்த டைம்ல நம்ம விஜய் அங்கே வந்துடுறாரு. வந்துட்டு நிப்பாட்டுக்கா, என்னக்கா பண்ணிட்டு இருக்கேன்னு கேட்க, என்னடா தெரியாத மாதிரி பேசுற, இங்க பா எவனையோ கூப்பிட்டு வந்து நடு வீட்டில் உட்காந்து கூத்து அடிச்சிட்டு இருக்கா, இதை கேட்க போனா நீ என்னையே வாய மூட சொல்றியா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விஜயை வந்து நம்ம ராஜேஸ்வரி கேட்குறாங்க. இதை கேட்ட விஜயோ, என்ன நடந்துச்சு, என்ன பேசிட்டு இருக்கீங்கன்னு கேட்க, இங்க பார் நீ இல்லாத நேரம் நாங்கள் யாருமே வீட்டில் இல்லை, இவனை கூட்டிட்டு வந்து வீட்டில் வச்சு கூத்து அடிச்சிட்டு இருக்கா, தினம் இவன் தான் கூட்டு வரான் கூட்டு போறான், இதான் நடந்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்ல, இதை கேட்டோன்னே அரவிந்துக்கு ஐயோ அப்படியே தூக்கி வாரி போடுதுங்க. ஏன்னா நம்ம ஆசைப்பட்டு காதலிச்ச ஒரு பொண்ணு அவசரப்பட்டு இந்த மாதிரி கச்சடா இருக்கிற இடத்துல சேர்த்து விட்டோமே, ஐயோ என்ன பண்றது ஏது பண்றது, கேட்கருமே கேட்கரேகான்ற மாதிரி தலைவன் அப்படியே யோசிச்சுட்டு இருக்காரு. இன்னொரு பக்கம் விஜயோ, நீங்க தேவையில்லாம பேசாதீங்க, அமைதியா இருக்கக்கா அப்படின்னு சொல்றாரு. உடனே என்னடா பேசிட்டு இருக்க நீ, இவனை கூட்டு அந்த வீட்டுல கூத்து அடிச்சிட்டு இருக்கா, இதை என்னன்னு தட்டி கேட்பன்னு பார்த்தா நீ என்ன வாயை மூட சொல்ற, உனக்கு என்னடா ஆச்சு விஜய் அப்படின்னு கேட்க, அக்கா எதுவும் அவளை நீ வாயை மூடுறியா, அதெல்லாம் முடியாதுடா, இப்போ இந்த செகண்டே அவளை கேள் கேள் அப்படின்னு சொல்ல, இதை கேட்ட விஜய் கேட்குறேன்னு சொல்லிட்டு, மல்லி என்னாச்சு இப்படி வந்தாருங்க இந்த மாதிரி தான் ஆச்சுன்னு மல்லி எடுத்து சொல்ல, உடனே என்னடா இவ இப்படி சொல்றா, நீ அப்படி கம்முனுக்கிற, இவளை இப்பயே முன்னாடி கேட்டு அடிச்சு துரத்துறியா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு கூஸ் பம்ப்ஸ்ல ஒரு கத்த காண்டில் கத்த, இதை கேட்ட விஜய் நிறுத்து ராஜேஸ்வரி அப்படின்னு வாயை திறந்து சொல்ல முடியாத ஒரே காரணனால பக்கம் தான் பூத்தொட்டி எடுத்து ஒரு அடி அடிக்கிறான்னு பாருங்க. பா வேற லெவல். அதை பார்த்த உடனே எனக்கு அப்படியே எனக்கே புல் அடிக்குதுங்க கையெல்லாம். இப்படி தான் போயிட்டு இருக்கு. இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது, நம்ம ராஜேஸ்வரிக்கு எப்படி அடி விழ போகுது, நம்ம அரவிந்த் என்ன பண்ண போறாரு, மல்லி யாரு வாயை கிழிக்க போறாங்க அப்படின்ற சுவாரஸ்யமான ஒவ்வொரு விஷயத்தையும் அடுத்தடுத்த வீடியோவில் அப்லோட் பண்ணிட்டே இருக்கேன். என்னோட வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் ஆன நீங்களும் வியூவர்ஸ் ஆன தாங்களும் ஒரு லைக்கும் கமெண்ட்டும் போட்டு விட்டு போகவும். ஏனென்றால் லைக் இல்லை என்றாலும் பரவாயில்லை, கமெண்டாவது பண்ணுங்கள். ஏன்னா கமெண்ட் பண்ணும்போதே அதை படிச்சுட்டு அதுக்கு ஒரு ரீப்ளே பண்ணுற சுகம் இருக்கு பார்த்தீங்களே, அட்டட்ட நல்லா இருக்குங்க அந்த ஒரு ஃபீல் கூட. அதனால தான் யார் எனக்கு கமெண்ட் பண்ணாலும் மறக்காம அவங்களுக்கு ஒரு லைக்கை போட்டுறது, அப்படியே ஒரு ரீப்ளே கொடுத்துட்றதுங்க. ஒருத்தர் கேட்டார், நீ சொல்கிறதெல்லாம் நடக்கவாடா போகுது, எல்லாம் அடிச்சு விட்றா அப்படின்னாங்க. அப்போ நான் சொன்னேன், நடந்தா எனக்கு மட்டன் பிரியாணி வாங்கி தரீங்களா, நடக்கலன்னா நான் வாங்கி தரேன்னு போட்டேன் ரீப்ளேவுக்கு இன்னும் ரீப்ளே வரலைங்க.
அவங்க புண்ணியத்திலாவது ஒரு மட்டன் பிரியாணி வாங்கி சாப்பிடலான்னு பார்க்குறேன், நடக்காது போலையே. நம்ம காசுல சி நம்ம காத்துல இப்போதைக்கு மட்டன் பிரியாணி இல்லை போல. அது வரும்போது சாப்பிட்ட போது நண்பர்களே. என்னோட வீடியோ பிடிச்ச மறக்காம சப்ஸ்கிரைப், லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. Thank you so much. Tata, see you, bye. மீண்டும் சந்திப்பதே இன்னொரு வீடியோவில்.